கேகேஆரோட மேட்ச்சு எல்லாருமே ரொம்பவுமே ஆவலாக காத்திருந்தாங்க. கேகேஆர் ஒரு தோல்வி கூட சந்திக்காமல் ஒரு பயங்கர ஒரு டஃப்பான டீமு, கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலாம் அடித்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக வராங்க. என்ன பண்ண போகிறாங்க சிஎஸ்கே அப்படின்லாம் வந்து பலருமே பதறிட்டு இருக்கும் போது இது சேப்பாங்கடா எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே நிரூபிச்சிருக்காங்க. What a performance அப்படின்றத சொல்லி ஆகணும். கேகேஆர் என்னதான் ஒரு பயம் காட்டினாங்க, பட் ஜடேஜா அந்த பயத்தை அப்படியே போக்கிட்டாரு. இந்த பக்கம் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் நடந்த மூமெண்ட்லாம் வேற லெவல். ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு கிளாஸான பெர்ஃபார்மன்ஸ், தலைவனை ரசித்த தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எக்ஸைட்மெண்ட்டான மூமெண்ட்லாம் நடந்துச்சு ஃபினிஷிங்கில். ஸோ இந்த ஒரு வீடியோவில் கேகேஆர் வாசஸ் சிஎஸ்கேவோட highlights வந்து புரிய பார்த்துருவோம். ஸோ இந்த லிங்க் கொடுக்கணும் கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது ருத்ராஜ் கெய்க்வாட். நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாரு. கேகேஆர் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பனிங்லேயே ஃபர்ஸ்ட் பாலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபில் சால்ட்டோட விக்கெட் எடுப்பார் துஷார் தேஷ்பண்டே. டோட்டலே ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டு, இன்றைக்கி நம்மளோட மேட்ச்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே சந்தோஷப்பட்டிருந்தோம். பட் அதுக்கப்புறமா சுனில் நரேன் மற்றும் அங்கிரிஷ் ரகுவன்ஷி அப்படின்ற புது பிளேயர், ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு அக்ரெசிவான ஒரு நாக் ஆடினாங்க. சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோர்னு அடிச்சு ஃபஸ்ட்டு பவர் பிளேலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தாறு ரன்கள் அடித்து டோட்டலாக வந்து எல்லாரையுமே ஷாக்குக்கு உள்ளாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். என்னடா இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி பதட்டமாக இருக்கும்போது ஜடேஜா உள்ளே வந்து பேக் டு பேக் அக்ரெசிவாக போயிட்டு இருந்தவங்களோட விக்கெட்டை எடுப்பார். ஸோ அங்கேருந்து கேம் சேஞ்ச் ஆச்சு. ஸ்ரேயாஸ் ஐயர் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கேப்டன் நாக் ஸ்லோவாக ஆடி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணார். அவராலுமே தொடர்ந்து நீடிக்க முடியல. அடுத்தடுத்தாக சொல்லிக்கிற அளவுக்கு யாருமே ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மன்ஸ் கேகேஆர் சைட்லேருந்து கொடுக்கல. முக்கியமாக ஸ்பின்னர்ஸ் டாமினன்ட் பண்ணிட்டாங்க. ஜடேஜாவாக இருக்கட்டும், தீக்ஷனாவாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே எக்ஸலண்ட்டாக போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக முஸ்தபிசுர் ரஹ்மான் மனுஷன் ஸ்ரேயாஸ் ஐயரோட விக்கெட்டு அவர் ஒருத்தர் தான் ஸ்டடியாக ப்ளே பண்ணார். அவரோட விக்கெட்டும் எடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார். ஸோ நிச்சயமாக முஸ்தபிர் ரஹ்மானும் ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறாரு தீக்ஷனா இல்லாத நேரத்தில். சிஎஸ்கேக்கு அதுவுமே ஒரு பாசிட்டிவாக படுது. கேகேஆரோட பவர் ஹிட்டர்ஸ் ஃபினிஷிங்கில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்லாம் ஆவலாக எதிர்பார்த்தாங்க. ரிங்கு சிங், ரசல் அவங்க யாராலையுமே ஒன்றுமே ப்ளே பண்ண முடியல. சிஎஸ்கே பவுலர்ஸ் சேப்பாக்கில் ஃபுல்லாக டாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் சொல்லி ஆகணும். இருபது ஓவர் முடிவில் ஒம்பது விக்கெட் இழப்புக்கு நூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே கேகேஆர் அடிச்சிருப்பாங்க. சிஎஸ்கே இதெல்லாம் ஒரு ஸ்கோரா அப்படின்ற மாதிரி தான் வந்து கிளம்புனாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா கெய்க்வாட் ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல ப்ளே கொடுத்தாங்க. ரச்சின் ரவீந்திரா கிடைக்கிற சான்ஸ்லாம் பவுண்டரிஸ் பவுண்டரிஸாக அடிச்சார். பட் தொடர்ந்து நீடிக்க முடியல, பதினஞ்சு ரன்கள் மட்டுமே. அந்த பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் டேரி மிச்சல் எதுக்கு ரொம்ப பதட்டப்பட்டுக்கிட்டு ரொம்பவே மேட்ச் ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ப்ளே பண்ணாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் எக்ஸாக்டாக பிளேஸ்மெண்ட் பார்த்து பேக் டு பேக் பவுண்டரிஸ்லாம் அடித்து காமன் கூலாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. நிச்சயமாக பாராட்டி ஆகணும். டேரி மிச்சல் ரெண்டு ஷாட் அடித்தார், அடித்தாலும் நச்சுன்னு அடித்தார் அப்படின்ற மாதிரி. சுனில் நாராயண் பாலில் இறங்கி ஒரு சிக்ஸு, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஷாட்டில் ஒரு ஃபோரு சூப்பராக அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் விக்கெட் இழந்திருந்தாலும் அந்த ரெண்டு ஷாட் நிச்சயமாக ஒர்த் it அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்ன தான் யார் எப்படி ப்ளே பண்ணாலும் வந்து ஷோவை ஸ்டீல் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சிவம் டூபே தான். என்ன ஒரு பிளேங்க, வந்தார் சும்மா சிக்ஸு சிக்ஸாக விளாசினார். பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டை கொடுத்துட்டு மனுஷன் போயிட்டார். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிளே, மூணு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடித்து இருபத்தெட்டு ரன்கள் அவரே அடித்து முடிச்சு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி நினச்சோம். பட் அந்த இடத்துல தான் இல்லை, கடைசி ஒரு மூணு ரன் தேவைக்கு எம்எஸ் தோனி உள்ளே வந்தார். சிக்ஸ் அடிச்சு முடிப்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோராவது அடிப்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் ஃபோர் அடித்து சிக்ஸ் அடித்து வின் ட்ரை பண்ணல. இந்த ஒரு மேட்சை ஸ்டார்டிங்லேருந்து லீட் பண்ணி கொண்டு வந்தது ருத்ராஜ் கெய்க்வாட் தான். அதனால் அவனே வின்னிங் ரன் அடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் தோனி விட்ட மாதிரி இருந்துச்சு. இது முன்னாடியே நடந்ததை நம்ம பார்த்துருப்போம். விராட் கோலி ஃபினிஷிங் ரன் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தோனி வந்து அதை ஸ்டாப் பண்ணி விட்டு கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு மொமெண்ட் தான் இங்கேயுமே நடந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு இளம் கேப்டனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட கேப்டன் தோனி ஒரு தலைவனாக ஒரு புதிய தலைவனை பார்த்து அவர் ரசித்த மொமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். நல்லா லீட் பண்ணிட்டு போகிறடா அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சி அந்த மொமெண்ட்லாம் பார்க்கும்போது நீ எப்படியோ சாதிச்சிரோடா அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. நிச்சயமாக அந்த மொமெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ருத்ராஜுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிருக்காரு. அவே மேட்சஸ் மட்டும் தான் சொதப்பிட்டு இருக்கு. பட் நிச்சயமாக அதுலேயுமே ஓவர் கம் பண்ணி சிஎஸ்கே வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். சிஎஸ்கேவோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்டரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ அன்னைக்கு கோலி, இன்னைக்கு தோனி கிட்ட இருந்து ருதுராஜ் கெய்க்வாட். ஸோ இவருமே ஒரு மிகப்பெரிய கேப்டனாக வலம் வருவார் சிஎஸ்கேக்கு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.